NIFTY யை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் அரவுண்ட் ஒரு ஒன் மந்த்தாகவே இந்த ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டில் தான், இந்த ஒரு அப் ட்ரெண்டில் தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் இந்த ட்ரெண்ட் வந்து லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா NIFTY சடனாக ஃபால் ஆச்சு. இந்த இடத்துலலாம் வந்து சடனாக ஃபால் ஆச்சு. நிறைய நியூஸ் சேனல்ஸ் மீடியாஸில் வந்து மார்க்கெட் கிராஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம கிளியராக ஒரு கான்ஃபிடென்ட்டாக இது கிராஷ் கிடையாது, ஓவரால் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் தான். ஈவன் தோ லாஸ்ட் ஒரு டூ டேஸ் வந்து லைக் வந்து ஒரு டோஜி மாதிரி தான் ட்ரேட் ஆச்சு. நீங்கள் டேல வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டோஜி மாதிரி தான் ட்ரேட் ஆச்சு. அப்போ நிறைய மீடியாஸில் வந்து நம்ம சேனல்லையும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க மார்க்கெட் வந்து கிராஷ் ஆக போதா அப்படின்ட்டு. இந்த இடத்துல லாஸ்ட் ஒரு டூ டேஸாக ஒரு பெரிய மூமெண்ட்டே இல்லை. அப்போ மார்க்கெட் வந்து இந்த ட்ரெண்ட் எது வரைக்கும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தோம். இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகும், அங்கிருந்து தான் கீழே ஃபால் ஆகும். நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவுடைய வீடியோ கிளிப்பையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிக்கலாம். இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுங்கிறது ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகுது. மெயின் திங் வந்து இந்த ரேலி டுவோர்ட்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் அப்சைடில் வந்து ரைஸ் ஆகலாம். அதுக்கப்புறம் தான் ஒரு கரெக்ஷனை எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக அப்சைடில் இந்த ட்ரெண்டு தான் ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. சி இந்த ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் ஆகுது. அதே நேரம் இங்கிருந்து ரைஸ் ஆகக்கூடிய இந்த ட்ரெண்டும் நமக்கு வந்து சப்போர்ட் ஆக்ட் ஆகுது. இன்கேஸ் கீழே ஃபாலோ ஆனால் கூட இந்த ட்ரெண்டில் டச் பண்ணிட்டு அப்சைடில் வந்து ரைஸ் ஆகலாம். இந்த ட்ரெண்டு தொடர்ச்சியாக இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுங்கிறது பொசிஷனல் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஒரு target level wave level reach ஆகும்போது மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்கும். இங்கே அப்படி பார்க்கும்போது மார்க்கெட் இங்கேருந்து நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது டுவோர்ட்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி அரி ஐம்பது நானூற்றி அறுபது. ஸோ மார்க்கெட் எக்ஸாக்டாக எவ்வளோ தூரம் போகும், ஒரு ட்ரேடருக்கு ஷார்ட் டேர்ம் ட்ரேடராக இருக்கட்டும், இன்ட்ராடே ட்ரேடராக இருக்கட்டும், இந்த ட்ரெண்டு இந்த வேவ் வந்து எவ்வளோ தூரம் போகும், அங்கேருந்து எவ்வளோ தூரம் கரெக்ஷன் எடுக்கும், இது தெரிஞ்சாதான் நம்மளால் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக ட்ரேட் எடுக்க முடியும். நம்ம கணிச்சிருந்தது எக்ஸாக்டாக ஒர்க் ஆகிருந்தது. இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு தான் எக்ஸாக்ட் ஹை. சரி, இப்போ வரைக்குமே இந்த ட்ரெண்டை பாருங்கள். நாளைக்கு இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறவங்க இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம், நான் இப்போ வச்சிருக்கிறது வந்து fifteen minutes time frame, fifteen minutes time ஃப்ரேமில் பாருங்கள், மார்க்கெட் வந்து கரெக்டாக இந்த ட்ரெண்டோடைய சப்போர்ட்டில் இருக்குதா. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து இந்த இடத்துல சப்போர்ட் இருக்குதா. ஸோ இன்கேஸ் நாளைக்கு வந்து ஒரு கேப் அப் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் செல்லிங் வந்து போகாதீங்க. இந்த ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே, அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஃபர்தராக இன்னுமே ஸ்ட்ராங்காக வந்து ஃபாலோ ஆகும். இமீடியட் சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பது அண்ட் ஃபர்தராக இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பது வரைக்குமே. ஒன்ஸ் இது பிரேக் அவுட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே ஃபாலோ ஆகிடும். இன்கேஸ் இதுக்கு மேலே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்ஐ வேவ் மெத்தடை வந்து யூஸ் பண்ணுங்க.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஆகஸ்ட் செவன்த்தும் அண்ட் டைரக்ட் லைவ் கிளாஸ் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்த்தும் இருக்கும். One day technical work shop வந்து ஆகஸ்ட் லெவன்த் இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே ஸ்க்ரோல் ஆகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு BANK NIFTY வந்து பார்ப்போம். Last week and last Friday Nifty fall ஆன மாதிரி BANK NIFTY வந்து ஃபால் ஆகலை. குறிப்பிட்ட ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான். இந்த பாருங்க, இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் என்டையர் TRADING உம் லாஸ்ட் வீக் நடந்திருக்கு பாருங்க. அப்சைடில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது, டவுன் சைடில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஓவரால் ட்ரெண்ட் இருக்குது. இதில் முக்கியமாக வந்து நம்ம கவனிக்கிறது, இன்னும் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி பாருங்கள். இன் நான் இப்போ வச்சிருக்கிறத வந்து ஹவர்லியில் வந்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு சம்திங் மார்க்கெட் வந்து அப்சைடு ரிவர்சலுக்கான ஒரு பே ஒரு பேட்டர்ன் தான் இப்போ வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ பேசிக் ஸ்ட்ரக்சர் தான் நான் சொல்கிறேன். மார்க்கெட்டுடைய இதில் வந்து ஓவரால் ரெசிஸ்டன்ஸில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. சரி, இந்த ஹெட் அண்ட் ஷோல்டருடைய இந்த ஷோல்டர் வந்து பிரேக் அவுட்டே ஆகலை. ஸோ இன்கேஸ் இந்த நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது நூறு இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் பிரேக் பண்ணால் மட்டுமே ஃபர்தராக வந்து இதுக்கு கீழே ஃபால் ஆகும் மார்க்கெட். இன்கேஸ், ஏன்னா இந்த மாதிரி ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே ட்ரேட் எடுக்கக்கூடாது. இன்கேஸ் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேலே ஒரு தேர்ட்டி மினிட்ஸோ ஹவர்லிலையோ பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இந்த பேட்டர்ன் வேலிடாக இருக்கும். மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைபர் இதை நோட் பண்ணி பாருங்க. இந்த லெவல்ஸை வந்து குறிச்சிக்கோங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேலே நமக்கு வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸோ இல்லை ஹவர்லியோ பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு வரைக்குமே இந்த ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகிடும். ஓகே, ஸோ குறிப்பிட்ட இந்த ரேஞ்சுக்குள்ள ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்குள்ளேயும் ட்ரேடை அவாய்ட் பண்ணுறது நல்லது. Because ஒரு ஒரு பிக் ஈவெண்ட் அப்போ ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் எந்த இடத்துல நமக்கு ஆப்போசிட்டாக எப்போ வேணாலும் பிரேக் அவுட் நடக்கலாம். நெக்ஸ்ட்டு CRUDE OIL வந்து பார்க்கலாம். CRUDE ஆயிலை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸாக இந்த கன்சால்டேஷன் ஜோனில் தான் ட்ரேட் ஆகுது. சி ஆஃப்டர் ஒரு நல்ல ரைஸுக்கு அப்புறம் இந்த இடத்துல பாருங்க, ஒரு நல்ல ரைஸுக்கு அப்புறம் இந்த ஹாரிசாண்டல் கன்சால்டேஷனில் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது எழுநூறுங்கிறத மார்க்கெட் வந்து ஆல்வேஸ் சப்போர்ட் ஆகிடுக்குதான். சி இந்த இடத்துல பாருங்க, ஒவ்வொரு முறையும் இந்த சப்போர்ட்டை டச் பண்ணும்போது
மார்க்கெட்டை வந்து அப்சைட் தான் ரைஸ் ஆகுது. கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே த்ரீ டைம்ஸ். அகெயின் இந்த ஜோனுக்குள்ள வந்தோடனே மார்க்கெட் மேலே ரைஸ் ஆகுது, அகெயின் மேலே ரைஸ் ஆகுது. இப்போவும் சப்போர்ட் ரீஜனில் தான் ட்ரேட் ஆகுது. அப்போ அட்லீஸ்ட் ஒரு டே கேண்டிலாவது ஆறாயிரத்தி எழுநூறுக்கு பிலோவில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுன்வேர்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது வரைக்குமே இது பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே ஃபால் ஆகும். இந்த ஒரு சப்போர்ட் லைனில் தான் கண்டினியூஸாக டே வைஸாக மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகுது. இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். ஒவ்வொரு இதுலேயுமே டைம் ஃப்ரேம் வைஸாக நான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நீங்கள் அந்த டைம் ஃப்ரேம் வைஸாக போட்டு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரெண்ட் அப்டேட் இதெல்லாம் வந்து போட்டு பாருங்கள். லைவ் மார்க்கெட்டில் நம்ம டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து பின் பண்ணியிருக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரம் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.